மக்களோட ஸ்டாலின்ங்கிறது நாலரை வருஷம் கழிச்சு தான் புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவ்வளவு நாளா ஸ்டாலின் அவர்கள் மக்களோட இல்லையா? இவர் என்ன பயம் வந்துருச்சுன்னா மக்கள் நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற பயத்துலதான் மக்களோட ஸ்டாலின் ஒரு திட்டத்தையே அறிவிச்சிருக்கிறார். முதலமைச்சர் வேணா மக்களோட மக்களோட சொல்லலாம், ஆனா மக்கள் அவங்க பக்கம் இல்லை, மிக மிக வெறுப்புல இருக்காங்க. அது எல்லா கட்டண உயர்வையும் செலுத்தியாச்சு. மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, யாருக்கும் ஒண்ணுமே புரியல. மறுபடியும் இப்ப ஒரு மின் கட்டண உயர்வு நான்காவது முறை, அவ்வளவு எம்எஸ்எம்இ காலி, எல்லாம் புலம்புறாங்க. அதை விட்டுட்டு இவங்க புது புது திட்டம், வேடிக்கை. அப்பா ஒரு கலைஞர் அவருடைய சிலையை திறக்கிறாரு, மகன் வந்து இன்னொரு ஊர்ல கலைஞர் அவருடைய சிலையை திறக்கிறாரு. கலைஞர் சிலையை திறக்கிறது தான் இப்ப தமிழ்நாட்டுடைய முக்கியமான பிரச்சனையா? அன்றாடம் நடைபெறுகிற கஞ்சா கடத்தல், கொள்ளையடிப்பது, செயின் அப்பது, தனியா வீடுகளுக்கு யாராவது பெரியவங்க இருந்தா போய் கொலை பண்ணிட்டு போயிடுறான். தினசரி இன்னைக்கு பேச்சிப்பாறை அணையில எவ்வளவு நீர்மட்டம் இருக்குன்ன மாதிரி தினசரி எத்தனை கொலை நடக்குதுங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் மக்களை இருந்து மறைக்கிறதுக்காக தான் இப்ப உங்களோட முதல்வர், எங்களோட முதல்வர், நான் முதல்வர், அந்த முதல்வர்னு புது புது திட்டங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப புதுசா ஒரு பிரச்சனை, பா வடிவுல உட்கார வைக்கலாமா வேண்டாமா, அடுத்த வாரம் முடிவு பண்றோம். இப்படி அதாவது மக்களை மடமாற்றை செய்வதற்கு எதை வேணாலும் புதுசு புதுசா சொல்றாங்க. அப்படி சொல்ற திட்டம் தான் இந்த உங்களோட ஸ்டாலின், மக்களோட ஸ்டாலின். அப்ப மக்களோட இது வரைக்கும் அந்த திட்டங்கள், அந்த மக்கள் கொடுக்குற மனுக்களுக்கு இது வரைக்கும் பதிலே இல்லையா? இது வரைக்கும் அப்படி ஒரு மனுவை யாருக்கும் கொடுக்க முடியாதா? என்ன ஒரு வேடிக்கையான திட்டங்களை அவர் முதலமைச்சர் சொல்றாரு, நீங்களே பாருங்க. மக்கள் மிக குழப்பத்துல இருக்காங்க. எந்த திட்டத்தை பத்தி எப்ப பேசுறாரு, இவங்க என்ன திட்டம் பண்றாங்கன்னு மக்களுக்கு முதல்ல தெரியல. நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரே மண்டே பெட்டிஷன் போய் கலெக்டர் ஆபீஸ்ல உட்காந்து தாசில்தார் ஆபீஸ்ல குறைகளை மக்கள் கொடுப்பாங்க, அதை தீர்த்து வைப்பாங்க. அந்த குறைகள் கொடுக்குற மக்களை பத்தா கூறு போட்டு பத்து மனுக்களுக்கும் பத்து பேர் வச்சு எல்லா அரசு ஊழியர்களையும் ஒழுங்கா கவர்மெண்ட்ல மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்த வேலை பார்க்க விடாம இவங்களுடைய விளம்பர திட்டத்துக்கு வேலை பார்க்கறதுக்கு இன்னைக்கு அரசு ஊழியருடைய வேலை பழுவெல்லாம் திசை திருப்பி மக்கள் பணி அங்கங்க முடங்கி கிடக்கு.
கேரள செவிலியரின் தூக்கு தண்டனை.
சார், கூட்டணி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா இல்ல அதிமுக ஆட்சியா? ஏன்னா அது வந்து என்னன்னா, ஆட்சிக்கு வராத கட்சிகள் வந்து கூட்டணி ஆட்சிக்கு விருப்பப்படுறாங்க. அப்ப உங்க கூட்டணிக்குள்ளால இன்னும் நிறைய கட்சிகள் வரணும்னா கூட்டணி ஆட்சியோட ஒரு கோஷங்கள் இருந்தாலும் அமித்ஷா சொல்றது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை போல இருக்கு. இருந்தா அதிகமான பேர் வருவாங்க, அந்த கணக்கு தான் அவரு சொல்றாரு. ஆனா இவரு என்ன சொல்றாருன்னா, தனியா தான் நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. அது குழப்பமா இருக்கா? அது குழப்பத்தை தீர்ப்பீங்களா என்ன?
உங்களுக்கு குழப்பம் இருக்கா?
எங்களுக்கு குழப்பமா இருக்கு, அதான் கேட்டேன்.
எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதே பதில தான் நான் திருப்பி இங்க பதிவு பண்ண விரும்புறேன். கூட்டணியை பத்தி, ஆட்சி அமைப்பை பத்தி, வேட்பாளர்களை பற்றி, எத்தனை இடங்கள்ங்கிறத பத்தி எங்களுடைய உள்துறை அமைச்சர், மாண்புமிகு மத்திய அமைச்சர், இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிற அமித்ஷா அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசி முடிவு செய்வார்கள். அதுல எந்த குழப்பமும் இல்லையே. அவங்க பேசி கூட்டணி அமைச்சவங்களுக்கு ஆட்சி எப்படி அமைக்கணும்னு தெரியாதா? இதை பத்தி எதிர்கட்சிகளுக்கு என்ன கவலை?
ஊடகங்களுக்கு தான் என்ன கவலை
இல்ல இல்ல எதிர்கட்சி சார் பேச்சு தான் எங்க இதா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. ஏன்னா அமித்ஷா பேசுறது அவங்க பேசுறது ஒரு விதமா இருக்கு. ஆஹ் எடப்பாடி ரெண்டு பேரும் ஒரு அது கட்சியுடைய
சார்? தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி, கூட்டணி ஆட்சி என்பது கூட்டணி வெற்றி பெற்றா ஆட்சி அமைக்குங்கிறது தான். இன்னைக்கு இந்தியா முழுவதுக்கும் என்ன சொல்லுவோம்? இப்ப குஜராத்லயோ அஸ்ஸாம்லயோ போய் அதிமுக பாஜக கூட்டணின்னு சொல்ல முடியுமா? அங்க தேசிய ஜனநாயக கூட்டணி, அதுதான் அமித்ஷா சொல்றாரு. இங்க அண்ணன் எடப்பாடி அவர்கள் இங்க அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறாரு. வெற்றி எல்லாருக்கும் பொதுவானதுதான். முக்கிய நோக்கம் திமுக ஆட்சி அகற்றப்படணுங்கிறது தான். அது எப்படி ஆட்சிங்கிறது எங்க தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க. இந்த கூட்டணி உருவாக்குன ஐயா அமித்ஷா அவர்களுக்கும் ஐயா எடப்பாடி அவர்களுக்கும் அதை பத்தி தெரியாதா? அவங்க சொல்லும் போது நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்ற சீமானுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? உங்களோட கருத்து.
சார், இது ரொம்ப கொடுமையான விஷயம். சீமானுக்கு மட்டுமல்ல, அங்க போனா கலைஞருக்கு முப்பத்தி எட்டு கோடியில மணிமண்டபம், நினைவு மண்டபம், அது பத்தாவதுன்னு அவருக்கு பின்னாடி கடற்கரையில எண்பத்தி நாலு கோடிக்கு பேனா வைக்கிறேன்னு சொன்னாங்க. மக்கள் எதிர்ப்பை பார்த்துட்டு சும்மா இருந்துட்டு இப்போ ஊர் ஊருக்கு சிலை திறக்கிறாங்க. நீங்க பெருந்தலைவர் அந்த நினைவிடத்திற்கு போங்க, அங்க லைட்டே இருக்காது. கவர்னர் மாளிகையோட ஒட்டி இருக்கிற காடுகளுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் அந்த இடம் இருக்கும். அந்த இடத்துல எல்லா தலைவர்களுக்கும் இருக்கு. முதலிங்க ராஜாஜிக்கு இருக்கு, மகாத்மா காந்தி மண்டபம் இருக்கு, பக்தவச்சலம் இருக்கு, தியாகிகளுக்கு இருக்கு, இரட்டைமலை சீனிவாசனுக்கு அங்க சிலை இருக்கு, நினைவிடம் இருக்கு. அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு அங்க பீச்சில் போராடி வச்சாங்கல்ல கலைஞருக்கு, அதுதான் கவனிக்கிறாங்க. அது மாதிரி அவங்க வந்தாங்க, பூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த பக்கம் சுத்தி வர சொல்லுங்க. அவருடைய நினைவு நாள் பிறந்த நாளை கூட நீங்க திறந்து வந்து அங்க இருக்கிற வாட்ச்மேன் வேலை பார்க்கறதுக்கு என்னங்க கொடுமை? அவர் சொன்னது மிகப்பெரிய, அது கண்டிக்கத்தக்கது. அதை அனுமதிச்சு ஆயிரம் அனுமதிக்கணும். அந்த கேட்டை மூடி இருக்க கூடாது. நினைவு நாள் பிறந்த நாளை கூட திறந்து வைக்க கூடாதா? அது கூட தமிழ்நாடு அரசுக்கு வக்கு இல்லையா? ஒரு மிகப்பெரிய பெருந்தலைவர், கல்வி கண் திறந்த கடவுள், நீங்களே அது கல்வி திருநாளா தமிழ்நாடு அரசு கொண்டாடிட்டு இருக்கீங்க. பிள்ளைகளை பூரா இன்னைக்கு லீவ்ல ஸ்கூலுக்கு வர சொல்லி எல்லாருக்கும் போட்டிகள் வச்சுட்டு இருக்கீங்க. ஆனா அவருடைய நினைவிடத்தையும் அவர் பிறந்த அவர் வாழ்ந்த வீடையும் கூட நீங்க பூட்டி வச்சுட்டு அரசியல் பண்ணா என்ன நியாயம்? அப்ப உங்க அரசு நிர்வாகம் எவ்வளவு மோசமா இருக்கு, அதை நானும் கண்டிக்கிறேன்.